உலகெங்கும் தோன்றிய மெய்ஞானிகள், சித்த ஞானிகள், அருள் ஞானிகளுடைய திருவடி போற்றி. இங்கே ஐயா சொல்லும்போது இந்த புத்தகத்தினால பலனடைஞ்ச அந்த நன்மை வந்து ஐயாவுக்கு சேரும்னு அது ஏற்றுக்கொண்டாலும் முழுமையாக இதை முழுக்க முழுக்க ஒரு மனிதனுடைய உடலை ஆரம்பத்தில் நோயினா வந்த பிறகு என்னன்னு தெரியாமல் பல நிலைகள் ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொன்றையும் கண்டுபிடித்து உடலுக்குள்ளே நின்று தவம் செய்து உடலுடைய இயக்கங்களை உணர்ந்து இரத்த ஓட்டம் எப்படி நடக்குது, காற்றோட்டம் எங்கே நடக்குது, ரத்தம் எங்கே உற்பத்தி ஆகிறது, செல்கள் எங்கே உற்பத்தி ஆகிறது, ரத்தம் எங்கே தன்மாற்றம் அடைகிறது, ரத்தம் எங்கே சுத்தப்படுகிறது, ரத்தம் எங்கே எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை ஓடிக்கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு செல்களையும் எப்படி இந்த இரத்த தன்மாற்றங்கள் செல் உற்பத்தி ஆகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச சித்தர் பெருமக்கள் திருவடியை பல கோடி நமஸ்காரம். அவருடைய என் வாழ்நாள் முழுவதும் சித்தர்களுக்கு தொண்டாற்றினாலும் போதாது, மீண்டும் ஒரு பிறவெடுத்து சித்தர்களுடைய திருவடியை தொண்டாற்ற வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த குரு பூர்ணிமா நன்னாளிலே சித்தர் பெருமக்கள் என்னுள் இருந்து இங்கே வந்திருக்க அத்தனை மனித அன்புள்ளங்களுடையும் இருந்து அவருடைய அன்பு குடும்பத்திற்கு எல்லா காலங்களிலும் எவ்விடத்திலும் எக்காலத்திலும் என்னிலும் எச்சூழலிலையும் அருள் பாலித்து கொண்டும் வழிநடத்தி கொண்டும் பாதுகாப்பு கொண்டு கொடுத்தும் அவர்களை எண்ணங்கள் எண்ணியவாறு ஈடேற வேண்டுமாய் இந்த வள்ளல் பெருமான் சொல்ல, ஏதேது உயிர் எங்கெங்கிருந்து வேண்டினும் அங்கங்கிருந்து அருள் புரியும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி வந்து மிகப்பெரிய இறைவனை மட்டும்தான் சொல்ல முடியும். ஸோ அதனால் உங்களுடைய எண்ணங்களை இந்த நன்னாளில் ஒரு சங்கல்பமாக வச்சிங்க. நிச்சயமாக இந்த சங்கல்பம் உங்களுடைய மன திணிவினால் ஏற்படக்கூடிய விரை விரைவாக நடைபெறக்கூடிய ஒரு விஷயந்தான். நான் நிறைய விஷயங்கள் நிறைய பார்த்துருக்குறோம், நிறைய குருமார்கிட்ட கேட்டிருக்கிறோம், நிறைய புக்குகளை படிக்கிற பொழுது இந்த ஆழ்மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆழ் மனத்தில் இப்போ கூட இன்றைக்கி கூட நாங்கள் எடுக்கிற தவம் தினந்தோறும் காலை ஐந்துலேருந்து ஆறு மணி வரைக்கும் தவம் போயிட்டுருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஓம் சாந்தி கிரியா, ஓம் சத்சித் சாந்தி கிரியா தியானம்னு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். இதில் எவ்வளோ பெரிய விஷயங்கள், எவ்வளோ பேர் வந்து குரூப்லலாம் போட்டிருக்கிறாங்க. அந்த உடல் முழுவதும் இருக்கக்கூடிய பொன்னிறமும் வெண்ணிறமும் கலந்த இளம் சிவப்பும் மஞ்சளும் கலந்த உடலுடைய ஆற்றலை தன்னைத்தானே உணர்கின்ற அளவுக்கு வந்திருக்காங்க. அப்படின்னா இதை முழு நேரமாக ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் முழு நேரமாக பயிற்சி எடுத்தால் எப்படி இருக்கும்? ஸோ அதனால் இந்த தவம் தினந்தோறும் ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நடத்திட்டு இருக்கோம். இப்போ அதை அஞ்சே முக்கால் ஆக்கிட்டோம். ஏன்னா தவம் நான் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்து மேலே தாண்டக்கூடாதுங்கிறதுனால நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிட்டோம். அஞ்சு மணிக்கு கரெக்டாக ஆரம்பித்து நாற்பத்தஞ்சில் முடிச்சிடுறோம். மிஞ்சி போனால் இன்னொரு அஞ்சு நிமிஷம் அதையும் இன்னும் ஸ்டார்ட் பண்ணி நாற்பத்தஞ்சில் முடிக்கிறது முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் இந்த நன்னாளில் நீங்கள் எல்லாருமே இந்த குரூப்பில் எதில் வேணாலும் ஜூம் மீட்டில் வந்துடுங்க, தெரிஞ்சுங்க. அடுத்தடுத்த காலங்களில் சித்த மருத்துவத்தை ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அதற்கு ஒரு குறிப்பிட்ட வரும் பைசா வந்து வாங்குவோம். ஏன்னா குரு காணிக்கை இல்லாமல் சித்த மருத்துவத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடாது. குறைந்த வருமா, குறைந்த பைசாவாக, ரொம்ப அதிகமாக இல்லாமல் ஒரு சித்த மருத்துவர் படிக்கணும்னா எவ்வளோ செலவான்னு உங்களுக்கு தெரியும் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு. ஸோ அதனால் அதையும் சொல்லிக் கொடுப்பதற்காக இப்போ அதே மாதிரி ஐயா அந்த இதை எடுத்து கொடுத்துருங்க எல்லாருக்கும். நீங்கள் உங்கள் கையில் கொடு.
அந்த நோய் இல்லாமல் வாழ்வதற்கான ஒரு இது தயார் பண்ணியிருக்கிறோம் சித்தர்கள் வழியில. இந்த நாள்ல அதை கொடுக்கறதுல ரொம்ப சிறப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை எல்லாருமே பிரேம் பண்ணி உங்க வீட்டுல கண்ணு முன்னால பெருசா கூட பண்ணிடுங்க. இதை பிரேம் பண்ணி வீட்டு முன்னால மாட்டிடுங்க. எல்லாரும் காலையில ஏஞ்சிட்டு ஒரு முறை அதை படிச்சிடுங்க. அதே மாதிரி நான் நடந்துட்டு இருக்கிறேனா அப்படின்னு உங்களையும் நீங்க கேள்வி கேட்டுக்குங்க. அப்படி நடக்கலைன்னு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது உங்களை வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள், உங்க அஞ்சரை பெட்டி அப்படின்னு சொல்றேன் இல்லையா, அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருள் தான் உங்களுக்கு மருந்தாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அதனால இந்த மருத்துவத்தை சிறப்பாக நடைபெறும். இதை பற்றிய